சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. காய்ச்சின பாலும் தரேன், கற்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பாலும் தரேன், கற்கண்டு சீனி தரேன். கையிலே வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். கையில் வெண்ணெய் உருட்டி தரேன், வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உனை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உனை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்வருக்கு கள்வருண்டோ, கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வருக்கு கள்வருண்டோ, கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் ஆக்கிடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் ஆக்கிடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. கோவர்தனகிரியிலே கோரமான மிருகங்கள் உண்டு. சிங்கம் புலி கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. ஆடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டமாக ஓடி வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. பிரியமுள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டால், பிரியமுள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டால் என்னவென்று சொல்லிடுவேன், ஏக்கமுடன் தேடிடுவார். என்னவென்று சொல்லிடுவேன், ஏக்கமுடன் தேடிடுவார். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
வீதியிலே பாலருடன் பந்து விளையாடுகிறேன், வீதியிலே பாலருடன் பந்து விளையாடுகிறேன். கண்ணே என்று குரல் கொடுத்தால் ஓடி வந்து நின்றிடுவேன். கண்ணா என்று நீ குரல் கொடுத்தால் ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணா, நீ போக வேண்டாம் சொன்னேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.